தான் நினைத்ததை பெற வேண்டி ஆயர்பாடியில மார்கழி மாசத்துல ஆயர்குல பெண்கள் காத்தியாயனி நோன்பு இருந்தாங்க. இத பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஆண்டாள் தானும் மார்கழி மாசத்துல கண்ணனை வேண்டி விரதம் இருக்க முடிவு செய்யறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரையே பிருந்தாவனமாகவும் தன்னை ஒரு ஆயர்குல பெண்ணாகவுமே கருதி தன்னுடைய தோழிகளுடன் ஆண்டாள் கண்ணனை வேண்டி மார்கழி விரதம் இருக்க தொடங்குறாங்க. அப்படி மார்கழி விரதம் இருக்கும்போது ஆண்டாள் ஒவ்வொரு நாளும் பாடிய பாடல்கள் தான் திருப்பாவை. முதல் அஞ்சு பாசுரங்களையும் நமக்கு மார்கழி விரதத்தை பத்தி சொல்ற ஒரு முன்னுரை போல அமைச்சிருக்கிறாங்க ஆண்டாள். முதல் பாசுரத்துல ஆண்டாள் தன் தோழிகளை நீராட அழைக்கிறாங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். ஆண்டாள் மார்கழி விரதம் இருக்க தொடங்கின நாள் நல்ல பௌர்ணமி நாளா அமைஞ்சிருக்கு. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராட விருப்பமுடைய அழகான நகைகள் அணிந்த பெண்களே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர் காள். செல்வம் நிறைந்த ஆய்ப்பாடியில இருக்கிற இளம் பெண்களே நீராட வாங்க அப்படின்னு அழைத்த பின்பு ஆண்டாள் கண்ணனை பத்தி வர்ணிக்க தொடங்குறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்மையான வேலுடைய கெட்டவங்களுக்கெல்லாம் கொடியவனான நந்தகோபனுடைய குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அழகான மலர்களை போன்ற கண்களுடைய யசோதை பிராட்டியோட சிங்கக்குட்டி. கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கரிய மேகத்தை போன்ற மேனியையும் சிவந்த கண்களையும் உடையவன். சூரியனோட பிரகாசமும் சந்திரனோட குளிர்ச்சியும் ஒன்னா கலந்தது போல அமைஞ்ச முகத்தை பெற்றவன். நாராயணனே நமக்கே பறை தருவான். இத்தனை புகழுடைய நாராயணன் நிச்சயமா நம்ம வேண்டிய பொருளை நமக்கு கொடுப்பாரு. பாரோர் புகழ படிந்து ஏல் ஓர் எம் பாவாய். அதனால உலக மக்கள் எல்லாரும் நம்மள புகழற மாதிரி கண்ணனை வணங்கி அவனோட புகழ கேட்டு அத நெஞ்சில நிறுத்தி மார்கழி விரதம் இருக்க நம்ம எல்லாரும் நீராட போலாம் வாங்க அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய இளம் தோழிகளை நீராட அழைக்கிறாங்க.